வணக்கம். ஒரு ப்ராஜெக்ட் முடிஞ்சதும் அதுல இருந்து கத்துக்கிட்ட பாடங்கள் எல்லாம் அப்படியே காத்துல பறந்து போகுதா? இனி அந்த கவலையே வேண்டாம். நம்மளோட கடந்த கால அனுபவங்களை எப்படி எதிர்கால வெற்றியா மாத்துறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பேரு தான் போஸ்ட்மார்ட்டம் கலை. வாங்க, அதோட ரகசியத்தை தெரிஞ்சுக்கலாம்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு ப்ராஜெக்ட் முடியுது, உடனே மொத்த டீமும் அடுத்த வேலைக்கு பரபரப்பா ஓடுறாங்க. அந்த அவசரத்துல ரொம்பவே முக்கியமான, விலைமதிக்க முடியாத பாடங்கள் எல்லாம் அப்படியே அங்கேயே விட்டுட்டு போயிடுறோம். இது நம்ம எல்லாருக்குமே நடக்கிற ஒரு விஷயம் தானே?
இத நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு அறிவிழப்பு சுழல். அதாவது கஷ்டப்பட்டு கத்துக்கிட்ட விஷயங்கள் எல்லாம் காணாம போற ஒரு இடம். ஆனா கவலைப்படாதீங்க, இந்த சுழலை உடைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான வழி இருக்கு. அத பத்தி தான் இன்னைக்கு நாம விரிவா பார்க்க போறோம்.
சோ அதுக்கான தீர்வு இதோ. இது வெறும் ஏதோ ஒரு செக்லிஸ்ட் கிடையாதுங்க. இது வந்து ஒரு திட்டமிட்ட சுய பரிசோதனை பண்றதுக்கான ஒரு வழிகாட்டி. இன்னும் சொல்ல போனா, உங்களுடைய கடந்த கால அனுபவங்களை எதிர்கால வெற்றிக்கான ஒரு மேப் மாதிரி மாத்திடும்.
நாம இதுக்கு பயன்படுத்த போற கருவி பேரு தான் போஸ்ட்மார்ட்டம். பேர் கேட்க கொஞ்சம் மெடிக்கல் ஃபீல்டு மாதிரி இருந்தாலும் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட்ல இது ஒரு தங்கச் சுரங்கம்னே சொல்லலாம். அதாவது ஒரு ப்ராஜெக்ட ஆழமா அலசி ஆராய்ஞ்சு அதுல கிடைச்ச வெற்றி தோல்வின்னு எல்லாத்தையும் பாடங்களா மாத்துற ஒரு ப்ராசஸ் இது.
சரி, இந்த கட்டமைப்புல மொத்தம் அஞ்சு முக்கியமான பகுதிகள் இருக்கு. இத நாம ரெண்டு விதமா பிரிச்சு பார்க்கலாம். ஒன்னு, கண்ணாடிய திருப்பி நம்மள நாமளே பாக்குறது, அதாவது நம்ம டீம், நம்ம தயாரிப்பு. ரெண்டாவது, ஒரு பைனாக்யுலர் வச்சு வெளியில பாக்குறது, அதாவது நம்ம கஸ்டமர்ஸ் அண்ட் மார்க்கெட்.
ஓகே, முதல்ல நம்மள நாமளே பார்க்கலாம். நம்ம டீமோட செயல்பாதை எப்படி இருந்துச்சு? நாம உருவாக்குன ப்ராடக்ட் நிஜமாவே கஸ்டமர்ஸ்க்கு ஒரு தீர்வா கொடுத்துச்சா? வாங்க, உண்மைகளை நேருக்கு நேர் சந்திக்கலாம்.
நம்ம கேட்க வேண்டிய முதல் முக்கியமான கேள்வி இதுதான். நாம உருவாக்குன ப்ராடக்ட்ல எந்த ஃபீச்சர்ஸ கஸ்டமர் அதிகமா யூஸ் பண்ணல, இல்ல எது தேவையே இல்லைன்னு நினைச்சாங்க?
பாருங்க, இந்த கேள்விக்கான பதில் சும்மா ஒரு கருத்து கிடையாது. அது நேரடியா பணம். ஏன்னா இது நேரத்தையும் பணத்தையும் மிச்சப்படுத்த நமக்கு ஹெல்ப் பண்ணுது. யூசர்ஸோட தேவைகளை நம்ம எங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டோம், நம்ம ப்ராடக்ட்டை இன்னும் எப்படி சிம்பிள் ஆக்கலாம்னு இது தெளிவா காட்டிடும்.
சரி, ப்ராடக்ட்ல இருந்து இப்போ நம்மளோட ப்ராசஸ்க்கு வருவோம். நம்ம டீம் எப்படி வேலை செஞ்சாங்க? வேலை செய்யும்போது எங்கெல்லாம் டைம் வேஸ்ட் ஆச்சு? எங்க தேவையில்லாத சிக்கல்கள் வந்துச்சு?
நம்மளோட வேலை செய்யற முறைய சரி பண்றதுனா சும்மா வேகமா வேலை செய்யறது மட்டும் இல்ல. இது நம்ம டீம் ஒத்துழைப்பு அதிகமாக்கும். அதனால எதிர்காலத்துல வர்ற பெரிய சவால்களை கூட நாம ஈஸியா ஃபேஸ் பண்ணலாம். இதுக்கு பேரு தான் ஸ்மார்ட்டா வேலை செய்யறது.
சரி, இப்போ நம்ம கவனத்தை உள்ள இருந்து வெளியே திருப்புவோம். நம்ம கஸ்டமர்ஸும் மார்க்கெட்டும் நமக்கு என்ன கத்து கொடுத்துச்சுன்னு பார்க்கலாம் வாங்க.
இது ரொம்பவே ஒரு பவர்ஃபுல்லான கேள்வி. நாம ஒன்னு எதிர்பார்த்திருப்போம், ஆனா கஸ்டமர்ஸ் நடந்துகிட்டது ஹோலியா வேற மாதிரி இருந்திருக்கும். அப்படி நம்மள ஆச்சரியப்படுத்தின அந்த விஷயங்கள் என்னென்ன?
இந்த மாதிரி ஆச்சரியங்களை நாம தோல்வியா பார்க்க கூடாது. அது ஆக்சுவலி ஒரு மறைச்சு வைக்கப்பட்ட புதையல் மாதிரி. நம்மளோட அனுமானங்கள் எங்க தப்பா போச்சு, கஸ்டமர்ஸோட உண்மையான தேவைகள் என்னன்னு இது நமக்கு ஒரு மேப் போட்டு காட்டிடும்.
கஸ்டமர்ஸ் கிட்ட இருந்து இப்போ மார்க்கெட்டோட ஒரு பெரிய படத்துக்கு வருவோம். நம்ம போட்டியாளர்களை பத்தி நாம என்ன நினைச்சோமோ அதுவும் களத்துல இருந்த உண்மையும் ஒன்னா இருந்துச்சா?
இந்த அனாலிசிஸ் இருக்குல்ல, இது நம்மளோட ஸ்ட்ராட்டஜிய வெறும் யூகங்கள்ல இல்லாம உண்மைகள் மேல கட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது ஒரு முக்கியமான ரியாலிட்டி செக். உங்க ஸ்ட்ராட்டஜி எந்த அளவுக்கு நிஜத்துக்கு பக்கத்துல இருக்கு.
சரி, நாம இப்போ கண்டுபிடிச்ச விஷயங்கள் எல்லாம் சூப்பர். ஆனா இதை எப்படி செயலுக்கு கொண்டு வரதுன்னு பார்க்கலாம். ஏன்னா கத்துக்கிட்ட ஒரு விஷயம் செயலா மாறும்போதுதான் அதுக்கு உண்மையான மதிப்பு.
நாம கத்துக்கிட்டத வச்சு இப்போ ரெண்டே ரெண்டு தெளிவான முடிவுகளுக்கு வரணும். ஒன்னு, எதை இன்னும் சூப்பரா செய்யணும். ரெண்டாவது, எதை உடனே நிறுத்திடணும். இந்த ஒரு தெளிவு கிடைச்சிட்டா போதும், அடுத்த கட்டத்துக்கான பாதை தானா திறந்துடும்.
அது மட்டும் இல்ல, நாம கத்துக்கிட்ட பாடங்களை வச்சு அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு என்ன புதுசா செஞ்சு பார்க்கலாம்னு யோசிக்கணும். செஞ்ச தப்பே திரும்ப திரும்ப செய்யக்கூடாது. இதுதான் தொடர்ச்சியான முன்னேற்றத்தோட திறவுகோல். இந்த முழு அனாலிசிஸோட கடைசி நோக்கம் சும்மா ஒரு ப்ராஜெக்டை ரிவ்யூ பண்றது மட்டும் கிடையாது. இது நம்மளோட அடுத்த கட்டத்துக்கான ஒரு ஹை லெவல் ஸ்ட்ராட்டஜியை உருவாக்குறதுக்கான ஒரு அடித்தளம்.
ஒண்ணு மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த போஸ்ட்மார்ட்டம்ங்கிறது பின்னாடி பாக்குற கண்ணாடி இல்ல, இது முன்னாடி பாக்குற ஒரு டெலிஸ்கோப். நம்ம எதிர்காலத்தை ரொம்ப தெளிவா வடிவமைக்க உதவுற ஒரு பவர்ஃபுல்லான கருவி இது.
இதுதான் எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்கிற ஒரே ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அதாவது நாம கத்துக்கிட்ட ஒவ்வொரு சின்ன விஷயமும் நம்மளோட எதிர்கால ஸ்ட்ராட்டஜியை எப்படி மாத்த போகுது, இல்ல இன்னும் எப்படி வலுப்படுத்த போகுது.
சோ அடுத்த தடவை உங்க ப்ராஜெக்ட் முடியும் போது அதுல கத்துக்கிட்ட பாடங்களை அப்படியே காத்துல பறக்க விட்டுறாதீங்க. இந்த கட்டமைப்பை பயன்படுத்துங்க. உங்க அனுபவத்தை அறிவா மாத்துங்க. உங்க அடுத்த பயணத்துக்கு ஒரு துல்லியமான ஜிபிஎஸ்ஸ நீங்களே உருவாக்குங்க. உங்க அடுத்த வெற்றி கதை இங்கிருந்து தான் தொடங்க போகுது.